வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். நள்ளிரவு முதல் குறைகிறது எரிபொருள் விலை. எரிவாயு விலை குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. பேருந்து கட்டண திருத்தம் குறித்து வெளியான அறிவிப்பு. அரச ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு குறித்து IMF-இன் தீர்மானம். சிறுபிள்ளைத்தனமானவர்களிடம் நாட்டை ஒப்படைக்க வேண்டாம், மக்களிடம் ரணில் கோரிக்கை. எரிபொருள் விலை குறைக்கப்படும், ஜனக ரத்நாயக்க உறுதி. ஜனவரி முதல் அதிகரிக்கப்படவுள்ள 10 அரச துறை ஊழியர்களின் சம்பளம். கனடாவில் நிரந்தர குடியுரிமைக்கு விண்ணப்பிக்க காத்திருப்போருக்கு வெளியான தகவல். தொடர்வென விரிவான செய்திகள். மாதாந்த விலை சூத்திரத்தின்படி நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலையை திருத்தியமைக்க இலங்கை பெட்ரோலிய சட்டபூர்வ கூட்டுத்தாபனம் தீர்மானித்துள்ளது. அதன்படி ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 12 ரூபாவினால் குறைவடைந்துள்ளதுடன் அதன் புதிய விலை 332 ரூபாவாகும். ஒக்டேன் 95 ரக பெட்ரோலின் விலை 2 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 377 ரூபாவாகும். லங்கா டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 307 ரூபாவாகும். லங்கா சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 3 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 352 ரூபாவாகும். மண்ணெண்ணெய் விலையில் மாற்றம் இல்லை என பெட்ரோலிய சட்ட கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. மாதாந்த எரிவாயு விலை திருத்தத்தின் பிரகாரம் இம்முறையும் லிட்ரோ எரிவாயுவின் விலையில் எவ்வித திருத்தமும் இடம்பெறாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை லிட்ரோ எரிவாயு நிறுவன தலைவர் முதித பீரிஸ் ஊடகம் ஒன்றிற்கு கருத்து தெரிவிக்கும் போது குறிப்பிட்டுள்ளார். கடைசியாக ஜூலை 2ஆம் திகதி எரிவாயு விலை திருத்தம் செய்யப்பட்டது. இதனையடுத்து ஆகஸ்ட் மாதத்தில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. அதன் அடிப்படையில் 12.5 கிலோ லிட்ரோ எரிவாயு சிலிண்டரின் விலை 3690 ஆகவும், 5 கிலோ எரிவாயு சிலிண்டரின் விலை ரூபா 1482 ஆகவும், 2.3 கிலோ எடை கொண்ட எரிவாயு சிலிண்டரின் விலை ரூபா 694 ஆகவும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய பேருந்து கட்டணங்கள் திருத்தப்பட மாட்டாது என தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த தகவலை இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவிக்கையில், குறிப்பிட்ட விலை சூத்திரத்தின் அடிப்படையில் பேருந்து கட்டணங்கள் தீர்மானிக்கப்படுகின்றன. 10 ரூபாவினால் எரிபொருள் விலையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள குறைப்பு பேருந்து கட்டணத்தில் மேற்கொள்ளப்படும் மாற்றத்திற்கு போதுமானது அல்ல. பேருந்து கட்டணத்தை குறைப்பது குறித்து பரிசீலிக்க வேண்டுமென்றால் எரிபொருளின் விலை குறைந்தது 25 ரூபாவினால் சரி குறைக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
அடுத்த ஆண்டு முதல் அரச ஊழியர்களுக்கு பாரிய சம்பள உயர்வு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளமை தொடர்பில் சர்வதேச நாணய நிதியம் இன்னும் 2 வாரங்களுக்குள் பதிலளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் அரசாங்கம் அறிவித்துள்ள முன்கூட்டிய தனிநபர் வருமான வரி குறைப்பு திட்டம் காரணமாக அரசுக்கு ஆண்டுக்கு 25 பில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்படும். எனினும் இந்த வரி குறைக்கப்பட்டாலும் நிர்ணயிக்கப்பட்ட வருமான இலக்குகள் எட்டப்படுகின்றன என்ற அடிப்படையிலேயே இது தொடர்பான கோரிக்கை சர்வதேச நாணய நிதியத்திடம் முன்வைக்கப்பட்டுள்ளது. யோசனையின்படி 5 லட்சம் ரூபாவிலிருந்து 7,20,000 ரூபாவாக வரி வரையறை அதிகரிக்கப்படவுள்ளது. இதனை தவிர வெவ்வேறு வருமான நிலைகளுக்கான வரி சுமையை குறைக்கும் உத்தேசத்தை திரைசேரி சமர்ப்பித்துள்ளது. அதன்படி 1,50,000 ரூபாய் மாத வருமானத்திற்கான குறைப்பு 14% இருக்கும். மற்ற குறைப்புகள் 2 லட்சம் ரூபாய்கள் 20%, 3 லட்சம் ரூபாய்க்கு 25%, 4 லட்சம் ரூபாவுக்கு 23%, 5 லட்சம் ரூபாவிற்கு 15%, 7,50,000 ரூபாவிற்கு 8%, ஒரு மில்லியனுக்கு 6% இருக்கும். இந்த நிலையில் தமது திட்டங்களுக்கு அடுத்த 2 வாரங்களுக்குள் சர்வதேச நாணய நிதியத்திடம் இருந்து பதிலை எதிர்பார்ப்பதாகவும் அதன் பின்னர் அவை அமைச்சரவையின் ஒப்புதலுக்காக முன்மொழிவு சமர்ப்பிக்கப்படும் என்றும் திரைசேரி தெரிவித்துள்ளது. அதன்படி உத்தேச சம்பள அதிகரிப்பின்படி அரச பணியாளர்களில் அலுவலக உதவியாளர்களுக்கு 5,450 ரூபாவாலும், சாரதிக்கு 6,900 ரூபாவாலும், சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தருக்கு 8,430 ரூபாவாலும், தாதியொருவரின் சம்பளம் 13,725 ரூபாவாலும், பாடசாலை அதிபரின் சம்பளம் 23,425 ரூபாவாலும் அதிகரிக்கப்படவுள்ளது. கல்வியியல் கல்லூரி தகுதியுடைய ஆசிரியருக்கு 17,480 ரூபாவாலும், பட்டதாரி ஆசிரியருக்கு 19,055 ரூபாவாலும், போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு 10,740 ரூபாவாலும் சம்பளம் அதிகரிக்கப்படவுள்ளது. ஆயுதப்படைகள், சட்டப்பூர்வ சபைகள் மற்றும் பெரும் நிறுவனங்களுக்கு இந்த சம்பள உயர்வு பொருந்தும். இந்த நிலையில் உத்தேச சம்பள அதிகரிப்பு காரணமாக அரசுக்கு வருடாந்தம் 160 பில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்படும் என்று திரைசேரி தெரிவித்துள்ளது. சிறுபிள்ளைத்தனமானவர்களிடம் நாட்டை ஒப்படைத்து மக்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிக் கொள்ளக்கூடாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். யா எல நகரில் நடைபெற்ற இயலும் ஸ்ரீலங்கா வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் சர்வதேச நாணய நிதியத்துடனும் கடன் வழங்கிய 18 நாடுகளுடனும் செய்து கொண்ட ஒப்பந்தங்களையும் உடன்படிக்கைகளையும் பாதுகாத்து எதிர்வரும் 2 வருடங்களில் வரிகளை குறைக்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் ஏற்றுமதி துறைக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் டொலரின் பெறுமதியை 275 ரூபாய் வரை கொண்டு வர முடியும் என்றும் ஏற்றுமதி துறையினருடன் பேச்சு நடத்தி கிரமமாக இந்த பணி மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சஜித்தும் அனுரவும் இன்று மக்களுக்கு போலியான அரசியல் வாக்குறுதிகளை வழங்கி வருகிறார்கள் என்றும் பிள்ளைகளினதும் தங்களதும் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த மக்கள் பேரணியில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
තවත් අපි බඩු මිල අඩු කරන්න තියෙනවා. තවත් සහන දෙන්න තියෙනවා. අන්න ඒකයි අපේ පරමාර්ථය. අනික් පක්ෂත් කියනවා අපි මේ බඩු මිල අඩු කරනවා කියලා. කොහොමද මම කරන්නේ? මම කරන්නේ රුපියල ශක්තිමත් කළා. එදා තිබුණේ රුපියල ඩොලරයකට රුපියල් 370යි. අද ඩොලරයට රුපියල් 300යි. රුපියල ශක්තිමත් වුණා. මං කිය භාණ්ඩවල මිල අඩු වුණා. අන්න එහෙම අපි කරන්න ඉන්නේ. මොකද අපිට බදු එකතු කරන්න තියෙනවා. තව බදු එකතු කළා මේ රටේ අනික් වැඩ කටයුතුට යොදවන්න තියෙනවා. මං රුපියල ශක්තිමත් කරන ගමන් අපි බදු වැඩි කරාට ඒ මුදල් අරගෙන අස්වැසුම ගෙව්වා. සමෘද්ධි වාගේ තුන් ගුණයක් ගෙව්වා. මේ සමෘද්ධි ක්‍රමය වෙනුවට අස්වැසුම ඇති කරා. අස්වැසුම ඇති කරද්දී ඒ කරේ සමෘද්ධිය නැති කරන්න නෙමෙයි, සමෘද්ධිය අස්වැසුමට සම්බන්ධ කරන්න කියලා මං කියන්න කැමතියි.
எரிபொருள் விலை 150 ரூபாவினால் குறைக்கப்படும் என ஜனாதிபதி வேட்பாளர் ஜனக ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டியதன் பின்னர் எரிபொருள் விலையை குறைப்பதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இந்நிலையில் எரிபொருள் லீட்டர் ஒன்றின் விலையை 150 ரூபாவினால் குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட முடியும் எனவும் அதனை தாம் செய்வதாகவும் கூறியுள்ளார். கடந்த 2022 ஆண்டில் எரிபொருள் இறக்குமதியில் 36 பில்லியன் ரூபாய் மோசடி இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிட்ட அவர் கணக்காய்வாளர் அறிக்கையின் மூலம் இந்த விடயம் தெரியவந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அடுத்த வருடம் ஜனவரி மாதம் முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் 10 அரசு துறைகளை சார்ந்த ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி அலுவலக உதவியாளர்கள், சாரதிகள், சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், விவசாய ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தியாளர்கள், முகாமைத்துவ உதவியாளர்கள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், பொது சுகாதார பரிசோதகர்கள், கதிரியக்க நிபுணர்கள் மற்றும் மருந்தாளுநர்கள், செவிலியர்கள், பாடசாலை அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஆகியோரின் சம்பளங்கள் இவ்வாறு அதிகரிக்கப்பட உள்ளன. கனடாவில் நிரந்தர குடியுரிமை கோரும் வெளிநாட்டவர்களுக்கு கெனேடியன் எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸ் திட்டத்தின் கீழ் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் இப்போது நிரந்தர குடியுரிமைக்கு விண்ணப்பித்து அதற்கான அனுமதியை பெற முடியும். கெனேடியன் எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸ் திட்டமானது கனடாவில் வேலை அனுபவம் கொண்ட திறமையான தொழிலாளர்களுக்காக உருவாக்கப்பட்டது. 2024 ஆகஸ்ட் 27ஆம் திகதி கெனேடியன் எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸ் திட்டத்தின் கீழ் எக்ஸ்பிரஸ் என்ட்ரி அமைப்பின் மூலமாக 3300 நபர்களுக்கு அழைப்புகள் அனுப்பப்பட்டன. இந்த அழைப்புகளில் காம்ப்ரிஹென்சிவ் ரேங்கிங் சிஸ்டம் CRS மதிப்பெண் 507 இருந்தது. இதற்கு முன் 2024 ஆகஸ்ட் 14ஆம் திகதி 3200 நபர்களுக்கு அழைப்புகள் அனுப்பப்பட்டன. நிரந்தர குடியுரிமைக்கு தகுதியானவராவதற்கு முன்னர் குறைந்தபட்சம் ஒரு வருட முழுக்கால அல்லது சமமான பகுதி நேர வேலை அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். இந்த வேலை அனுபவம் கனடாவில் தற்காலிக குடியுரிமை நிலையில் இருக்கும்போது கிடைத்திருக்க வேண்டும். மேலும் அனுமதி இல்லாமல் வேலை செய்திருந்தால் அல்லது பணிப்பொருள் அனுபவம் இலவச வேலை அல்லது சம்பளம் இல்லாத பயிற்சிகள் மூலம் கிடைத்தால் இந்த திட்டத்தில் தகுதி பெற முடியாது. இதே ஆகஸ்ட் மாதத்தில் மாகாண நியமன திட்டத்தின் கீழ் 2 முறை அழைப்புகள் விடுக்கப்பட்டன. 2024 ஆகஸ்ட் 26ஆம் தேதி அன்று 1121 அழைப்புகள் அனுப்பப்பட்டன மற்றும் 2024 ஆகஸ்ட் 13ஆம் தேதி அன்று 763 அழைப்புகள் அனுப்பப்பட்டன. இந்த அழைப்புகளில் வழங்கப்பட்ட குறைந்தபட்ச அடிப்படை மதிப்பெண் முறையே 694 மற்றும் 690 இருந்தமை குறிப்பிடத்தக்கது. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், நள்ளிரவு முதல் குறைகிறது எரிபொருள் விலை. எரிவாயு விலை குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. பேருந்து கட்டண திருத்தம் குறித்து வெளியான அறிவிப்பு. அரச ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு குறித்து IMF-இன் தீர்மானம். சிறுபிள்ளைத்தனமானவர்களிடம் நாட்டை ஒப்படைக்க வேண்டாம், மக்களிடம் ரணில் கோரிக்கை. எரிபொருள் விலை குறைக்கப்படும், ஜனக ரத்நாயக்க உறுதி. ஜனவரி முதல் அதிகரிக்கப்படவுள்ள 10 அரசு துறை ஊழியர்களின் சம்பளம். கனடாவில் நிரந்தர குடியுரிமைக்கு விண்ணப்பிக்க காத்திருப்போருக்கு வெளியான தகவல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.